என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
இடஒதுக்கீடு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பில் எழுந்துள்ள சந்தேகங்களையும் முரண்பாடுகளையும் சுட்டிக்காட்டி விளக்கம் பெறுவதற்காக விசிக சார்பில் சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முகநூல் நேரலையில் உரையாற்றிய அவர், இடஒதுக்கீடு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பில் எழுந்துள்ள சந்தேகங்களையும் முரண்பாடுகளையும் சுட்டிக்காட்டி விளக்கம் பெறுவதற்காக விசிக சார்பில் சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளதாகவும் ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டிற்கே வேட்டு வைக்கின்ற முயற்சி நடப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஓபிசி மக்களின் இடஒதுக்கீடு குறித்து பேசாமல் தலித் மற்றும் பழங்குடியின சமூக மக்களின் இடஒதுக்கீடு பற்றி மட்டும் ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார்கள் தொடர்ந்து விவாதிப்பதில் உள்நோக்கம் உள்ளது என்பதை உண்மையான ஜனநாயக சக்திகள் உணர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார்.
நம்முடைய கருத்துக்களை அல்லது நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வதிலே இருக்கிற இடைவெளி என்று முதலில் நாம் கருதினோம். அதனால் சில விளக்கங்களை தந்தோம். ஆனால் இது புரிந்து கொள்வதில் உள்ள இடைவெளி இல்லை. அரசியல் உள்நோக்கத்தோடு சிலரின் தூண்டுதலின் அடிப்படையில் வேண்டுமென்றே விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள் என்று உறுதியாக தெரிகிறது. திரும்ப திரும்ப விடுதலை சிறுத்தைகளின் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கக்கூடிய அவர்கள் உண்மையில் உள்ஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசக்கூடிய இயக்கங்களையோ தலைவர்களையோ ஒரு நாளும் கண்டித்ததும் இல்லை, விமர்சித்ததும் இல்லை, இப்படி ஆர்ப்பாட்டம் நடத்தியதும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் எல்லாம் சங் பரிவார்களோடு கைகோர்த்து கூடி குழாவி வருகிற தலைவர்கள். ஆகவே அவர்களை அவர்கள் கண்டிக்கவும் மாட்டார்கள், விமர்சிக்கவும் மாட்டார்கள். நம்மை பொறுத்தவரையில் தேசிய அளவிலான ஒரு பிரச்சனையாக இதனை அணுகுகிறோம். உச்சநீதிமன்ற தீர்ப்பில் உள்ள சில குறைபாடுகள் குறித்து, ஐயங்கள் குறித்து தெளிவு பெறுவதற்காகத்தான் இந்த மீளாய்வு அல்லது சீராய்வு மனுவை தாக்கல் செய்திருக்கிறோம். ரிவ்யூ அல்லது ரிவிஷன் என்று உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்கிற ஒரு நடைமுறை உள்ளது. இரண்டும் வெவ்வேறு. இது ஒட்டுமொத்த தீர்ப்பையும் எதிர்த்து அதை மாற்ற வேண்டும் என்று விடுக்கிற கோரிக்கையை கொண்டதல்ல. அதில் உள்ள சந்தேகங்களை அல்லது முரண்பாடுகளை சுட்டிக்காட்டி விளக்கம் பெறுவது என்பதுதான். அதனால்தான் இதனை ரிவ்யூ பெட்டிஷன் என்று சொல்லுகிறார்கள். அப்பீல் என்பது முற்றிலும் அதிலிருந்து மாறுபட்ட ஒன்று. நாம் செய்திருப்பது அப்பீல் அல்ல, அப்பீல் செய்யவும் நாம் முயற்சிக்கவில்லை. எல்லாவற்றையும் விளக்கிய பிறகும் நம்மை மட்டுமே அவர்கள் குறிவைத்து திரும்ப திரும்ப குற்றம் சாட்டுவதும் அவதூறு பரப்புவதும் அவர்களின் செயல் திட்டமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டுக்கே வேட்டு வைக்கிற முயற்சி ஒரு புறம் நடக்கிறது. ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு பற்றி அவர்கள் யாரும் பெரிதாக தேசிய அளவில் பேசுவதில்லை. ஆனால் தலித் மற்றும் பழங்குடி மக்களின் இடஒதுக்கீடு தொடர்பாக ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார்கள் தொடர்ந்து விவாதித்து வருகிறார்கள். அதற்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பதை உண்மையான சமூக நீதியின் மீது உண்மையான அக்கறை உள்ளவர்கள் நன்கு அறிவார்கள்.
நாம் தொடுத்திருக்கிற இந்த ரிவ்யூ பெட்டிஷனில் தமிழ்நாடு தொடர்பாக எதையுமே நாம் குறிப்பிடவில்லை, சுட்டிக்காட்டவில்லை. தமிழ்நாடு அரசையும் எதிர்மனுதாரர் என்கிற பட்டியலில் இணைக்கவில்லை.
கல்வி நிலைகளை பயன்படுத்தி அறிவியலுக்கு ஒவ்வாத அரசியலை பேசுவது ஆபத்தானது என்றும் இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி நகர மையப்பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தை விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்திய அளவில் சங் பரிவார் கும்பல் ஊடுருவி சனாதனத்தை பரப்புவதில் குறிக்கோளாக இருக்கிறது. இதை தடுத்து நிறுத்தாவிட்டால் தமிழ்நாட்டின் நிலை எதிர்காலத்தில் வட இந்தியா போல் மாறும் என எச்சரித்தார்.
இந்திய அளவில் சங் பரிவார் கும்பல் கல்வி நிறுவனங்களில் ஊடுருவி சனாதனத்தை பரப்புவதில் குறியாக இருக்கின்றனர். தேசிய கல்விக் கொள்கையே அதற்கு வழிவகுக்கக்கூடிய இருக்கிறது என்பதால் தான் அந்த நடைபெறக்கூடாது என்று சக்திகள் வலியுறுத்தி வருகின்றனர். இன்றைக்கு தமிழ்நாட்டில் வெளிப்படையாக சனாதனம் பேசக்கூடியவர்கள் பாவ புண்ணியம், முற்பிறவி, அடுத்த பிறவி போன்ற கருத்துக்களை மாணவர்களின் பிஞ்சு உள்ள தடுத்து நிறுத்தாவிட்டால் தமிழ்நாட்டின் நிலை எதிர்காலத்தில் கவலைக்குரியதாக வட இந்திய மாநிலங்களைப் போல மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
மேலும் கல்வி நிலைகளை பயன்படுத்திக் கொண்டு ஆசிரியர்களையும் மாணவர்களையும் திட்டமிட்டு இதுபோன்ற அறிவியலுக்கு ஒவ்வாத அரசியலை பேசுவது ஆபத்தானது. ஆகவே விடுதலை சிறுத்தை கட்சி இதுபோன்ற நடவடிக்கைகளை கண்டிக்கிறது என்றும் தமிழ்நாடு அரசு மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் அவரவர் குடும்பம் சார்ந்த நிலையில் ஒரு மதத்தை பின்பற்றுவதோ, கடவுள் மீது நம்பிக்கை வைப்பதோ, வழிபாட்டு தலங்களுக்கு செல்வதோ அவர்களுக்கான சுதந்திரம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கல்வி நிறுவனங்களை பயன்படுத்திக் கொண்டு ஆசிரியர்களையும் உடந்தையாக்கி கொண்டு திட்டமிட்டு இதுபோன்ற அறிவியலுக்கு ஒவ்வாத அரசியலை பேசுவது ஆபத்தானது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதுபோன்ற நடவடிக்கைகளை கண்டிக்கிறது. தமிழ்நாடு அரசு மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது.
மேலும் தமிழ்நாடு ஆளுநர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். அவருக்கு திமுக அரசு மீது மக்களுக்கு ஒரு முரண்பாட்டை உருவாக்க வேண்டும் என்று நோக்கமாக இருக்கிறது என கூறிய அவர், தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மாணவர்களின் நலனுக்காக கவலைப்படுவது போல பேசுவது உண்மை இல்லை என தெரிவித்த thol.thirumavalavan, தமிழ்நாடு அரசுக்கு எதிரான கருத்துக்களை பரப்புவதே அவரது நோக்கம் என தெரிவித்தார்.
ஆளுநர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். அவருக்கு திமுக அரசுக்கும் மக்களுக்கும் இடையிலே ஒரு முரண்பாட்டை உருவாக்க வேண்டும் என்பது நோக்கமாக இருக்கிறது. நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவர் பேசுவதைப் போல காட்டிக்கொண்டாலும் உண்மை அதுவல்ல. அவர்களுக்கு ஒரு மறைமுக செயல் திட்டம் இருக்கிறது. இப்போது அது வெளிப்படையான செயல் திட்டமாகவே மாறி இருக்கிறது. ஆர் என் ரவி அவர்கள் மாணவர்களின் நலன்களுக்காக கவலைப்படக்கூடியவரை போல பேசுவது உண்மையல்ல. அவர் திமுக அரசுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து பரப்பி வருகிறார். அது ஏற்புடையதல்ல.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த காளிப்பாளையம் கிராம பட்டியலின மக்களுக்கு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நத்தம் புறம்போக்கு பகுதியில் பட்டா வழங்கப்பட்டது. பட்டா வழங்கப்பட்டு பதினெட்டு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் வீட்டு மனைகளை அளவீடு செய்து தராமல் தங்களை ஏமாற்றி வருவதாக பலமுறை மனு அளித்தும் வீட்டு மனைகளை தராமல் அரசு ஏமாற்றி வருவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் வடக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன் தலைமையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக பட்டை நாமம் அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவை நீலகிரி முன்னாள் மண்டல செயலாளர் சுசி கலையரசன் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் தம்பி முருகானந்தம், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் சுப்பையா, சாமலாபுரம் நகர செயலாளர் கதிரேசன் உள்ளிட்ட ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
காளிபாளையம், பழவஞ்சிபாளையம், பொங்குபாளையம் மக்களுக்கு அன்றைய காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறில் அமைச்சர்களை வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் வட்டாட்சியர்கள் வந்து, ஆர்டிஓ வந்து, டிஆர்ஓ வந்து பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது.
பட்டாக்கள் வழங்கிய நாள் முதல் அந்த பட்டா இடத்தை அளந்து கொடுங்கள் என்று நடையாய் நடந்து ஏழை எளிய மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அருந்ததிய மக்கள், குறவர் இன பழங்குடி மக்கள் நடையாய் நடந்து கேட்டும் இதுவரை இடத்தை அளந்து கொடுக்கவில்லை. வடிவேல் சொல்லுவது போல கிணத்தை காணும், வெட்டப்பட்ட கிணத்தை காணும் என்பதை போல பட்டா எங்கள் கையில் இருக்கிறது, கொடுக்கப்பட்ட பட்டாவுக்கான இடம் எங்கே என்று தெரியவில்லை. இதுவரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாங்கள் நின்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இதுவரைக்கும் எந்த விதமான அதிகாரிகளும் அதற்கான தீர்வை கண்டுபிடித்து கொடுப்பதில்லை. எனவே பட்டா கொடுத்து இந்த ஏழை எளிய மக்களை பட்டை நாமம் போட்டு ஏமாற்றுகின்றார்கள். அவர்களை கண்டித்துதான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் தமிழ்வேந்தன் தலைமையில அன்பிற்குரிய தம்பி முருகானந்தம், அதே போல கதிரேசன், முத்தையா, சுப்பையா போன்ற தலைவர்கள் முன்னிலையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் ஏழை எளிய மக்களுக்கு அரசாங்கம் பல கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. அந்த பல கோடி ரூபாய் செலவு செய்யாமல் திரும்ப அனுப்பப்படுகிறது.
புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தனியார் மஹாலில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் தமிழ்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆற்றல் அரசு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் அக்டோபர் இரண்டு கள்ளக்குறிச்சியில் நடைபெறவுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் முகாம் பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர் விடுதலை இயக்கத்தைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் தொண்டாமனூர் கிராமம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் பொருளாளர் மாதேஷ் மீனாட்சி திருமண விழாவில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் மணமக்களை வாழ்த்த சென்றிருந்தபோது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து ஊர்வலமாக அவரை அழைத்து சென்றனர். அதனை பொறுத்துக் கொள்ள முடியாத ஆதிக்க சாதி வெறியர்கள் காரை வழிமறைத்து தாக்க முயற்சித்தனர். இதனைத் தொடர்ந்து ஆதிக்க சாதி வெறியர்கள் ஆபாச வார்த்தைகளால் பேசி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகளையும் தலித் இளைஞர்களையும் எச்சரித்தனர். இந்த சம்பவம் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தை மாவட்ட காவல்துறையினர் விசாரணை செய்து திருமணத்திற்கு வருகை தந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளை தடுத்த சாதி வெறியர்களை வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாளை நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் தண்டாயுதபாணி திருக்கோவில் சுற்றியுள்ள கிரிவல பாதையில் விநாயகர் சிலைகள் வைக்கக்கூடாது என வலியுறுத்தி பழனி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கோட்டாட்சியர் சரவணன் மற்றும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயம் ஆகியோரிடம் கோரிக்கை மனுவினை அளித்தனர். மேலும் விநாயகர் சதுர்த்தியை காரணம் காட்டி கிரிவல பாதைக்குள் வாகனங்களை அனுமதிக்கக்கூடாது என மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தன. இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் திருவளவன், மாவட்ட பொருளாளர் திருமாறன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொதினிவளவன், மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன், ஒன்றிய செயலாளர் ஜெயசீலன், தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் குமாரசாமி, நகர பொருளாளர் தமிழனன், ஒன்றிய துணை செயலாளர் சுரேஷ் பாபு, நகர துணை செயலாளர் வளவன் வாய்க்கால், மாவட்ட அமைப்பாளர் ஆதிவளவன் மற்றும் முரளிவளவன், கார்த்திக், அருள், முரளி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுவினை அளித்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள பெரியகுப்பம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் கள்ளக்குறிச்சியில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறுவதால் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் விழிப்புணர்வு துண்டறிக்கை மக்களிடம் கொடுத்தும் மாநாட்டை சிறப்பிக்க வேண்டுமென ஆலோசனைக் கூட்டம் மகளிரணி மாவட்ட துணை செயலாளர் சத்யா இளையராஜா, மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் அனிதா ரஜினி வளவன் தலைமையிலும் புவனகிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் சாமிநாதன், முகாம் செயலாளர் பசுபதி முன்னிலையிலும் நடைபெற்றது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக மகளிர் இயக்க மாநில துணை செயலாளர் செல்வி முருகன், மாவட்ட செயலாளர் நாகராணி, நகர செயலாளர் மாயகிருஷ்ணன், பேரூராட்சி உறுப்பினர் கீதா பழனிவேல், ஒன்றிய துணை செயலாளர் முருகவேல், கிருஷ்ணவேணி, கனிமொழி, வசந்தி, குமுதம், கவிதா, தென்னரசி, பவானி, சித்ரா, தவமணி, சரண்யா, பரணி, சுதா மற்றும் விசிக நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி கடலூர் மாநகர மாவட்டம் வில்வநகர் முகாம் நிர்வாகிகள் சார்பில் மாவட்ட செயலாளர் செந்தில் தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப தாமரை செல்வன் பங்கேற்று அன்னதானம் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கடலூர் நகர செயலாளர் செங்கதிர், கடலூர் நகர ஒருங்கிணைப்பாளர் கிட்டு, நகர துணை செயலாளர்கள் சிலம்பு, சீனு, ஆறுமுகம், மாவட்ட துணை அமைப்பாளர் ஆனஸ்ட் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை செயலாளர் சரண், மாவட்ட அமைப்பாளர் சதீஷ், முகாம் செயலாளர் சரண், முகாம் இணை செயலாளர் முகி, முகாம் பொருளாளர் மதன், நிர்வாகிகள் அஜித், சூர்யா, சரத், அசோக், ராகோத், பன்னீர், அப்பு, நர்கீஸ், பாபா, விஸ்வா, அஸ்வந்த், ராஜ்குமார், துரை, சலீம் வளவன், thiruma கபிலன், அஜித், பிரபாகரன், பிராங்க்லின் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி Cuddalore V S square mall அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்று விழா கடலூர் மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் பங்கேற்று கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கடலூர் நகர செயலாளர் செங்கதிர், நகர பொருளாளர் பிரபாகரன், நகர அமைப்பாளர் ஆறுமுகம், மாவட்ட துணை அமைப்பாளர் thiruma கபிலன் மற்றும் ராஜ்குமார், அஜித், பிரபாகரன், சலீம் ஆகியோர் பங்கேற்றனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.